Hello friends, Eeramana rojave சீரியலில் டுடே எபிசோடில் இன்றைக்கி என்ன நடக்க போகுதுன்ற பற்றி ஒரு சின்ன ஒரு எபிசோடாக இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். அதாவது பார்த்தி வந்து ரம்யா கழுத்தில் தாலி கட்ட போகிறாரு. அந்த நேரத்தில் வந்து காவியா வந்து பார்த்தி தாலி கட்டாதுன்னு சொல்லி நிப்பாட்டிடுறாங்க. உடனே இதை பார்த்து ரம்யாவோட அம்மா தேவி வந்து ரொம்ப கோவப்படுறாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தியை ரொம்ப வற்புறுத்துறாங்க, பயமும் ப ரொம்ப மிரட்டவும் செய்கிறாங்க. பார்த்தி வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சு நிற்கிறாரு. அந்த நேரத்தில் ரம்யாவோட பார்க்கும்போது அங்கே ஒரே எல்லாம் கூடுறாங்க. அந்த நேரத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா பார்வதி வந்து உள்ளே வராங்க. பார்வதி வந்ததும் பார்த்தி தாலி கட்டாத நிறுத்து நிறுத்துன்ற மாதிரி வராங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தி பார்வதி வந்து சொல்கிறாங்க, என்னை வந்து தலையில் அடித்தது வந்து இவங்க தான் அப்படின்னு சொன்னதும் வந்து அருணாச்சலம் ரொம்ப பயந்துடுறாரு. வா பார்வதி நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போகலான்னதும், ஹாஸ்பிட்டல் போகலான்னா அப்புறம் இருக்கட்டும், முதல்ல நான் சொல்கிறத கேளுங்க, நீ வந்து காவியாவை தான் உன் மனைவியை நீ ஏற்றுக்கணும், நீ வந்து ரம்யா கழுத்தில் தாலி கட்டக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து என்ன நடக்குதுன்னா, இவங்க வந்து தேவியும் ரம்யாவும் மிரட்டி பார்த்தி வந்து கட்ட சொல்கிறாங்க தாலியை. அதுக்கடுத்து வந்து கல்யாண மண்டபத்தில் இருக்கிறவங்களாம் வந்து என்ன கல்யாணத்துக்கு இந்த அளவுக்கு கூட்டத்தை கூட்டிட்டு நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, நாங்கள் வந்து மகளிர் சங்கத்தெல்லாம் புகார் கொடுப்போம், மரியாதை தாலி கட்டி ஆகணும் அப்படின்ற மாதிரி பார்த்தி மிரட்டுறாங்க. அந்த நேரத்தில் நம்ம ஜேகே அங்கே வந்துடுறாரு. வந்து அவர் என்ன சொல்கிறாருன்னா, அதாவது பிரியாவை வந்து கடத்தினதே வந்து தேவி தான். ஏன்னா வந்து ரம்யா வந்து பார்த்திக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணுன்றதுக்காக வந்து பிரியாவை கடத்தினதே வந்து தேவி தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. உடனே வந்து தேவி வந்து ஜேகே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீ வந்து பொய் சொல்லாத அப்படின்னு சொல்லி கோபப்படுறாங்க. நிறுத்துங்க அத்தை, நீங்கள் வந்து இந்த மாதிரிலாம் ப நீங்கள் பொய் சொல்லாதீங்கன்னு சொல்லி அவரும் வந்து இது பண்ணி அதுக்கடுத்து வந்து இவங்க பண்ண ஒரு சில அந்த அந்த தெரியாத விஷயத்தை எல்லாத்தையுமே வந்து ஜேகே வந்து எல்லார்கிட்டையும் சொல்கிறாரு. அதுக்கடுத்து வந்து தேவியோட அண்ணா அருணாச்சலம் வந்து, என்ன தேவி நீ என்ன அக்கா அந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க, நான் வந்து உங்களை என்னமோ நினச்சிட்டேன், நீங்கள் போய் இப்படி பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லி இன்னும் என்னென்னலாம் பண்ணி வச்சுருக்கீங்களோ தெரியல அப்படின்னு சொல்லி இது பண்ணுறாங்க. அதுக்கடுத்து வந்து ரம்யா வந்து அருணாச்சலம் காலில் வந்து கதறாங்க, கல்யாணம் பண்ணிக்க கல்யாணம் பண்ணி வைங்க மாமா அப்படின்ட்டு, நான் வந்து சின்ன வயசுலேருந்தே பார்த்தி தான் நான் வந்து என்னோடய புருஷனா நான் நினச்சிட்ருக்கேன் அப்படின்ட்டு. அதுக்கடுத்து பார்த்திக்கிட்டே அழுகுறாங்க. பார்த்தி என்ன சொல்கிறாருன்னா, காதலுங்கிறது வந்து மிரட்டி வரக்கூடாதுமா, அது வந்து ம இயல்பாகவே வரணும், என் மனசில் வந்து காவியா தான் இருக்காங்க, காவியா மனசில் நான் மட்டும்தான் இருக்கிறேன், அதனால் வந்து யாரும் வந்து இதில் என்னால் ஒன்றும் பண்ண முடியாது, என்னை மன்னிச்சிடு அப்படின்றாங்க. அப்படியா, நீ என்னை கல்யாணம் பண்ணலான்னு நான் வந்து நான் என்ன பண்ணிக்கிறேன் பாருன்னு சொல்லிவிட்டு மணமேடையில் போய் அந்த அங்கே இருக்கிற அந்த பழம் தட்டு எல்லாத்தையும் தூக்கி எறிகிறாங்க. எரிஞ்ச பிறகு அதுக்கடுத்து வந்து அந்த குத்து விளக்கை எடுத்து அவங்க வயிற்றுல குத்திக்க போகிறாங்க. அதுக்கடுத்து என்ன ஆகுனா எல்லாரும் ரொம்ப அதிர்ச்சி வராங்க. அந்த இடத்துல ஜேகே என்ன பண்ணுறாரு, பார்த்தி வந்து ஆல்ரெடி ஒரு கல்யாணம் ஆயிடுச்சு, அதாவது இப்படி தான் வருன்ற மாதிரி இது என்னோடய அபிப்பிராயம், பார்த்திக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சு காவியா கூட, வேணா நான் வேணால் கல்யாணம் பண்ணிக்கிறேன், நான் ரெடி, நீங்கள் வேணால் ரெடியா அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் கேட்குறாரு. அதுக்கடுத்து வந்து ரம்யாவுக்கும் ஜேகேவுக்கும் அந்த இடத்துல கல்யாணம் நடக்கிற மாதிரி கொண்டு போவாங்கன்னு நினைக்கிறேன். அதாவது உங்களோட கருத்து என்னன்றதை நீங்கள் வந்து நம்ம கமெண்ட் செக்ஷனில் வந்து தவறாமல் நீங்கள் வந்து சொல்லுங்கள். அதே மாதிரி நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.